நானும் சிவா இன்னைக்கு போய் முடிச்சிடுறோமா. நான் பாத்துக்கிறேன். ஆ ஓகே, நான் கூப்பிடுறேம்மா திருப்பி.
ஹாய்.
ம், என்னடா
எனக்கு ஒரு ஹெல்ப்பு.
சொல்லு.
உனக்கு ரெஸ்யூம் ரெடி பண்ண தெரியுமா?
அதெல்லாம் யாரா ரெடி பண்ணிருப்பா? காப்பி பேஸ்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே.
அதெல்லாம் பண்ணா மாட்டிப்பாங்க முண்டம்.
ஆ அப்படியா? எனக்கு தெரியாதே. மகிமா வேணா நல்லா ரெஸ்யூமே ரெடி பண்ணுவா, அவள்கிட்ட வேணா கேட்கலாமா?
அவள்ட்டலாம் என்னால கேட்க முடியாது.
சீனை போடாதடா, உன் அரகுற ஃப்ரெண்ட்ஸ் பண்ணி கொடுக்கறத வச்சு மாட்டிக்காத, அதுக்கு தான் சொல்றேன்.
அ அப்படின்னு ஒண்ணு பண்ணலாம்.
ஆ
நீ கால் பண்ணி கெத்தா கேளு. நீயா கேட்ட மாரி இருக்கணும். நானா கேட்ட மாரி இருக்கக்கூடாது.
ம்
கேட்கறியா?
ம் உங்க கூட ஆனா ரோதனையா போச்சுடா.
ம், ம்.
ச்சே. ஹலோ, ஏய் சிவாக்கு ஒரு ரெஸ்யூமே ரெடி பண்ணுமாண்டி, பண்ணி தரியா?
சொல்லுடி. ஆ? ஏன் அவன் வாய இன்னைக்கு உனக்கு வாடகை கொடுத்துருக்கானா?
ம்.
அவனுக்கு வேணும்னா அவனையே கேட்க சொல்லு.
ஆ இந்தா.
<clears throat> ரெஸ்யூம் ரெடி பண்ணி குடுத்தா நல்லா இருக்கும்.
ஓ, இப்ப மட்டும் எப்படிடா இவ்ளோ மரியாதையா பேசுற? எப்பயுமே இப்படி மரியாதையா பேச கத்துக்கோ, புரியுதா?
எல்லாம் என் நேரம்.
சரி, ஏதோ போனா போது, உன் டீட்டெயில்ஸ்லாம் அனுப்பு, ரெஸ்யூம் பண்ணி தரேன். வை போன.
ரொம்ப கெத்தா பேசுனடா சிவா.
<laughs> இது நமக்குள்ளயே இருக்கட்டும்.
ம்.
ம். ம். Sweet girl. ம்.
ஏய் என்ன பண்றீங்க?
என்னவா இருக்கும்?
ம், என்ன பாக்ஸ் இது?
ஒரு மாரி மார்க்கமா இருக்குல்ல?
இந்த பாக்ஸ பார்த்தாலே ஒரு மாதிரி பயமா இருக்குல்ல.
சரி, யாராச்சும் அந்த பாக்ஸ் எடுங்க. எல்லாத்துக்கும் நான் ஃபர்ஸ்ட் நான் ஃபர்ஸ்ட் நிப்பீங்கல்ல, எடுங்க.
ஆ நான்லாம் இருக்க மாட்டேன். நீ போய் எடு.
எல்லாத்துக்கும் முந்திரி கொட்டை மாதிரி முந்துவல்ல. போ, அந்த பாக்ஸ போய் எடு.
இந்த பாரு என்கிட்ட.
ஏய் சண்டை போடாம இருங்க. ஃபர்ஸ்ட் இது என்ன பாக்ஸ்ன்னு கண்டுபிடிக்கணும்.
ஆ! நேத்து நம்ம கிட்ட ஒருத்தன் பிரச்சனை பண்ணான்ல, அவன் தான் இந்த பாக்ஸ இங்க அமிச்சிருப்பானோன்னு எனக்கு டவுட்டா இருக்கு.
அவன் எங்கடி பிரச்சனை பண்ணா? நீங்க ரெண்டு பேர் தானே சண்டை போட்டுருந்தீங்க.
சரி, ஏதோ ஒண்ணு. அவன் ஏதோ மந்திரிச்சு இந்த பாக்ஸ்குள்ள போட்டு அமிச்சிருப்பானோ.
அட ச்சை!
வந்துருச்சா?
எந்த காலத்துல இருக்க? எனக்கு என்னமோ ஏதோ டெக்னிக்கல் ஐட்டம் மாரி தோணுது. பாமா இருக்குமோ?
ஆமா.
அடச்சே, பாம் இத்தனோண்டு பாக்ஸ்குள்ள தான் வைக்கிறாங்களா? பாம்னாலே பெருசா தான் இருக்கும். படம்லாம் பார்த்ததுல பெருசா பேச வந்துட்டான் பாமா.
ம் ம்.
சைடுல ஒரு மாரி சிகப்பா இருக்கு. ரத்தம் தான்.
ரத்தமா? நான் சொன்னேன்ல, பில்லி சூனியம் தான்.
ஏய் என்னடி ஃபேமிலியா இருக்கிற வீட்ல இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க? கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க.
ஏ லூசு, ஃபேமிலியா இருக்க வீட்ல பில்லி சூனியம் வைக்காம தனியா இருக்க வீட்ல பில்லி சூனியம் வைப்பாங்க.
அடச்சி அமைதியா இருங்க.
ம்.
ஐயோ எடு எடு.
பதறாதீங்க. ம். ஆமா.
இவங்க எதுக்கு கால் பண்றாங்க? சொல்லுமா. ஆமா.
ம். நீ போட்ட பார்சல் தானா?
ம்.
சரி ஓகே.
அப்பாடா.
எங்க அம்மா தான் ஆர்டர் பண்ணாங்களாம். அப்புறம் சொல்லுங்களா.
அவங்க அம்மா ஆர்டர் பண்ணாங்களாம். பெருசா பிளட்டு கிளட்டுன்னு.
ஏய் சைனா பொம்மை, நீ சொன்னதுக்கு நான் எவ்வளவோ பரவாயில்ல. ப.
ஹ, பே பாமா பிளட்டா போடா டேய்.
ஆ.